பொதுவாக பூங்காக்கள் மரங்களை வைத்து உருவாக்குவதுதான். ஒரு இயற்கையான சூழ்நிலை இருக்கும். இப்படி பறவைகள் வந்து தங்கும். ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். குழந்தைகள் வந்து விளையாடுவதற்கான சூழ்நிலை அமையும். அதற்காகத்தான் பல இடங்களில் பல ஊர்களில் இது போன்ற செயற்கையாக பூங்காக்களை அமைக்கிறார்கள். நல்ல சுத்தமான காற்று கிடைக்கும். பசுமையான சூழ்நிலை இருக்கும். மனதிற்கு அது உற்சாகம் தரும். அதனால்தான் பூங்காக்களை எல்லோரும் உருவாக்குகிறார்கள். அதுவும் விளையாட்டுப் பொருள்களை சில சில இடங்களில் வைப்பது அவர்கள் விளையாடுவதற்கு ஏதுவாக இருக்கும். சிலர் நடைப்பயிற்சி செய்கிறார்கள். உடற்பயிற்சிக்காகவும் சில சாதனங்களை இங்கே வைத்துள்ளார்கள். இதையெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான். பலர் வந்து இங்கே இரவு வரை தங்குகிறார்கள். நல்ல சூழ்நிலை, அமைதி, சத்தம் கிடையாது, கூக்குரல் இல்லை. இதெல்லாம் தான் ஒரு விரும்பத்தகுந்த விடயமாக ஒரு பூங்கா இருக்கிறது. ஆதலினால் நாம் பூங்காக்களை பாதுகாப்போம். மரங்களை வீட்டுக்கொன்றாக வளர்ப்போம். அதை பாதுகாப்போம். இயற்கை அன்னை நமக்கு காடுகளை தந்தது, மலைகளை தந்தது, மழையையும் தந்தது, தண்ணீரையும் தந்தது. எனவே நாம் மரங்களை போற்றுவோம். மரங்கள் என்றால் இயற்கை, இயற்கையே வணங்குபவர்கள் ஆதிகால தொட்டு அவர்கள் வழிபட்டு வந்தார்கள் என்பது இந்த ஐந்து வகை நிலங்கள் மூலம் நமக்கு தெரியும்.